Hello friends, நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ஸ்வைப் பண்ணி விட்டீங்கன்னா ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. அதை எல்லாருமே ஹைப் பண்ணி விடுங்க. உங்களோட பாயிண்ட் இந்த வீடியோக்கு எவ்வளோ கொடுப்பீங்களோ அதை கொடுங்க. மேலும் உங்களோட ஆதரவை நம்மளோட சேனலுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.
சரி சின்ன பொண்ணு, இப்போ நம்ம தொடங்குறோம்னா ஃபர்ஸ்ட் அதுக்குள்ள இந்த சாரி எல்லாம் எடுக்கணும் இல்லையா? அதுக்கு முதல்ல என்ன பண்ண? ம் அதான் பீரோல கட்டு கட்டா அடுக்கி வச்சிருப்பியே இல்லையா, அதுல ரெண்டு கட்டா எடுத்துக்கிட்டு வாங்க. ஆமா, கட்டு கட்டா அடுக்கி வச்சிருக்க இவ பார்த்தா இழுவ வாங்கி கட்டிட்டாத பாத்துக்க.
ஷோ கடவுளே, நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல சண்டை போடாமல் இருங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிப்போம். ஏதாவது ஐடியா தோணுதா உமா? சொல்லாம்.
எல்லாரும் காசு போட்டு ஃபர்ஸ்ட் சாரி வாங்கோன்னா எனக்கும் ஓகே. முதல்ல நான் ஒரு ஐம்பது சாரி, நீ ஒரு ஐம்பது சாரி, அவங்க ஒரு ஐம்பது சாரி எடுத்து பக்கத்துலேயே சேல்ஸ் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறமா பெரிய மண்டபமாக பார்க்கலாம். எப்படி சின்ன பொண்ணு?
என்னக்கா
ஐம்பது ஐம்பது சாரி வச்சு ஒரு எக்ஸ்போ தான் பண்ண முடியுமா எப்படி? இவா சொல்லியா நீ அவளுக்கு பேச்ச கேட்டுட்டு இருக்காத. சின்ன பொண்ணு, நான் என்ன சொல்லியேனா, முதல்ல நம்ம எல்லாம் ஒரு பிளான் போடுவோம்.
அந்த பிளானை தானம்மா சொல்லுங்கன்னு சொல்லி. பிஸ்னஸ் தொடங்கும் தொடங்கும்னு மட்டும்தான் எப்போவுமே சொல்லியும் தவிர எந்த பிஸ்னஸுமே தொடங்குற மாதிரியே இல்லை.
அது இல்லை சின்ன பொண்ணு, முதல்ல நம்ம கிட்ட எல்லாம் வச்சிருப்போம்ல சாரி, இதையே விற்பனை மாதிரி காட்டுவோம். ஆ காட்டு. அப்புறம் அந்த சாரி தான் வாங்கணும்னு சொன்னா அதே மாடலை தேடி ஓடணும். இவங்க எல்லாம் சொல்லி அவனு இவ்விய பேச்ச நீ வேற கேட்கிய பாரு, அவளை போ சொல்லு.
உமா சொல்லியதான் நியாயம் தானேக்கா. அப்புறம் அதே சரிதான் வேணான்னு சொன்னா என்ன பண்ணுவோம்?
ஆமா பத்தியா, அதை யோசிக்கலையே. ம் இப்போ என்ன பண்ணலாம்?
சாயங்காலம் கடைக்கு போகிறோம், கொஞ்சம் சாரியை வாடுறோம். வாரி வந்து நாளைக்கே நம்ம கடையை ஃபஸ்ட்டு இங்கே ஓப்பன் பண்ணியோம். ஆ சரியா?
சரி சின்ன பொண்ணு, அப்படியாவது பண்ணுவோம். அப்புறம் இதுல எந்த மாற்றமுமே இருக்காது இல்லையா? அதுக்கப்புறம் நான் அதை யோசிக்கலை இதை யோசிக்கலைன்னு யாரும் எதுவும் சொல்லிட்டு இருக்க கூடாது. எப்படி?
ஆமாம் நாலு முடி, நல்லா யோசிச்சுக்கோங்க. அப்புறம் அது இல்லை இது இல்லைன்னு எதுவும் சொல்லக்கூடாது.
சரி வா, இப்பவே கடைக்கு போவோம். ம் கொஞ்சம் சாரி வாரிட்டு வரோம். எப்படி? ஏதோ பைசா இல்லைன்னு சொன்ன மாதிரி இருந்து. பைசா இல்லைதான், இப்பதானே மாசம் பிறந்து, அதான் வீட்டு செலவுக்கு அதான் பைசா கொஞ்சம் போல இருக்கு. ம் அதை வச்சு சாரி வாங்குவோம் வாங்க.
சரி, உனக்கு எப்படி உமா போமா?
எனக்கு ஓகே தான், வா போலாம்.
அப்போ வாங்க உடனே போவோம்.
ஆ
A few minutes later.
பைத்தியக்காரியக்கா, எத்தனை வாட்டி சொல்லியாச்சு, பூட்டி கிடைக்க வீட தட்டிட்டு கிடைக்காளுவ. சொன்னா புரிஞ்சுக்கவும் மாட்டாளுவ. சொல் புத்தியும் இல்லை, சுய புத்தியும் இல்லை பாருங்களா. சரி விடு லட்சுமி, நம்ம விலைக்கு பார்த்தாச்சு, அதோ கேட்கல, அவங்களா தட்டி பார்க்கட்டு. ஒருவேளை வசந்தி உள்ள பூட்டிட்டு இருந்தாலும் இருப்பா, அவ அப்படிப்பட்ட ஆளுதான். ஆமா, அதுவும் சரிதாக்கா. ஆமா, குழம்புக்கு நான் என்ன காய்ச்சிய? நேற்று வேலையை போயிட்டு வரும்போது சாயங்காலம் சந்தையிலேருந்து மீன் வாங்கிட்டு வந்தாவம்மா. அதை தானே இதில் மீனையும் கழுவி குழம்பு வச்சேன். ஆ, பிள்ளைகளுக்கு காலையில் புளி சாதம் கிண்டி கொடுத்துட்டேன். நீ மத்தியானத்துக்கு தானே, அந்த மீன் குழம்பு மட்டும்தான் வச்சிருக்கேன். ராத்திரி நீ சாப்பிடும்போது ஒரு முட்டை ஏதாவது பொரிச்சனம் பார்த்துக்க. ம், அந்த நாள் பாடு அப்படியே போயிட்டு இருக்கு பார்த்தீங்களாக்கா. ஆ, நம்மளை பாருங்களா, காலையில் எழும்பி வேலை வைக்கும், வீட்டில் இருக்கும், சமைச்சியும் ஆ, அப்படியே போகுது பாருங்கக்கா. வேற என்ன பண்ண லட்சுமி? ம், நேரம்தான் எப்படியோ போகுது. நேற்று ராத்திரி மழையை பத்தியா? ஆமாக்கா, நான் மழை வரணும்னு நினைச்சு கூட பார்க்கல பார்த்துக்கிடுங்க. நான் வேற சாயங்காலம் போல துணியை துவச்சி எல்லாம் மாடியில கொண்டு காய போட்டிருந்தேக்கா. ராத்திரி பெஞ்ச மழையில எல்லாம் நனைஞ்சு போச்சு பார்த்துக்கிடுங்க. ஐயே அப்படியா? கவனி சொல்லியோ மழை வந்தத? மழை வந்ததை பார்த்தேன்க்கா. இந்த மனசை ஒரு எட்டரை போலயே சொன்னாவ, துணியெல்லாம் துவச்சிக்கிட்டு இருக்காத, ராத்திரி மழை வரம் போல இருக்குன்னு. நான் வேற ஏமா இவ்விய பெரிய ஞானி, இவ்விய சொன்னோன்னா மழை வந்துடுன்னு வேற இல திட்டிக்கிட்டு எடுத்துட்டாங்க போனேன். பார்த்தா மழை. சரி இனி போய் எடுத்ததை மழையில ஏன் நினைச்சிட்டு போய் அடிக்க அவனு திட்டுவாவன்னு அப்படியே கடந்துக்கிட்டேன்க்கா. ஓ அப்படியாம்மா? ஆமாக்கா. ஏக்கா குழு இந்த வாரம் தானா? ஆமா லட்சுமி, இந்த வாரம் தான். இனி குழு வேற மூவாயிரத்தி ஐநூறுரூவா பார்க்கணும். என் கையில் ரெண்டாயிரத்தி எழுநூறுரூவா தான் இருக்கு. மீதி தான் இனி என்னதை பார்க்கணும் பார்த்துக்க. ஆ அப்படியாக்கா. எனக்கு இந்த வாரம் குழுனியே மறந்து போச்சுக்கா. பாலுக்குள்ள பைசாயை தந்ததெல்லாம் செலவு பண்ணியாச்சு. ம் மூவாயிரத்தி எழுநூறாக்கா? மூவாயிரத்தி ஐநூறுமா? என்கிட்ட தான் ரெண்டாயிரத்தி எழுநூறு இருக்குன்னு சொல்லி. ம் ஏதாவது காசு கிடச்சா எனக்கும் தா, நான் வீடு சம்பளம் கிடச்சோன்னு தாரேன்னா. ஆ சரிக்கா. வசந்தியும் உமால என்ன பாலுக்குள்ள பைசா தரல, நான் கேட்டு பார்த்துட்டு அவி தந்தவன உங்களுக்கும் தரேன்னாக்கா. ஆ சரி லட்சுமி.
போயிட்டு சீக்கிரமா வந்துருவோம்க்கா. நான் வேற என் மாமியார்கிட்ட சொல்லாம வரேன்.
ஆ ஆ ஆமாம், அப்படியே சொல்லிட்டா மட்டும் ஓடி வந்துருவா போன வாயை மூடிக்கிட்டு. என்ன சின்ன பொண்ணு மூணு வாரமா எங்க கிளம்பிக்கிட்டியே? அதானே முப்பெரும் தேவியெல்லாம் கிளம்பிட்டு இருக்குதே, எங்கேயோ?
ஏக்கா, ஒரு சாரி பிஸ்னஸ் தொடங்கலான்னு இருக்கோம் பார்த்துக்கிடுங்க. அதான் கொஞ்சம் சாரி எடுக்கிறதுக்கு கடைக்கு போகிறேன்க்கா. வரியலா எப்படி?
ம் டீ கடை வச்சா, இட்லி கடை வைக்க போறேன்னு சொன்னா, ஃபாஸ்ட் ஃபுட் கடை வைக்க போறேன்னு சொன்னா, அப்புறம் இப்போ என்ன சாரி கடையில வந்து நிக்குது?
ம் ஆமாம் ஆமாம், எல்லாம் ஒரு முயற்சி தானே. அதான் பிஸ்னஸ் தொடங்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். எப்படி வரையலா?
நாங்க ஒன்றும் வரலம்மா, நீங்களே போயிட்டு வாங்க, எதையும் தொடங்குங்க போவாங்க. எக்கா, நாங்கள் சாரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே நீங்கள் தான் முதல்ல வாங்கணும்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் ஃபஸ்ட்டு சேல்ஸு. சரி வசந்தி, வாங்கலாம். வசந்தி, நீயும் உமாவும் தான் பாலுக்குள்ள பாக்கின்னு தரலமா, அதை ஒன்றும் சீக்கிரம் தரதுக்கு பாரா. தரலாம், கொண்டு ஒன்றும் பெயிற மாட்டேன். முத முறைய ஒரு பிஸ்னஸ் தொடங்கிட்டு கிளம்பியும் பாலுக்குள்ள பாக்கியதான்னு கேட்குறிய மனசாட்சி இல்லாம. என்ன வசந்தி, அவ இப்ப உடனே தானே கேட்டா, கிடைக்கும் போது தான் தானே கேட்டா, நீ ஏன் இதுக்கு இவ்வளவு கோவப்படியா?
சே விடுங்க, நாலு முடி கிடைக்கும் போதானே கொடுக்க சொன்னாவ.
வா சின்ன பொண்ணு, உனக்கு இன்னுமா புரியல? அவியலுக்கு பொறாம. எங்கடா பாலுக்குள்ள பைசா தரல, இவ பிஸ்னஸ் தொடங்கிடுவாளான்னு சொல்லிட்டு கேட்கியவ. எக்க நான் சாயங்காலம் தரேன்னாக்கா. என்ன வசந்தி, ஓவரா உனக்கு தான் வாய் இருக்குன்னு பேசிட்டு போறா? ஏமனா நான் பொறுமையா தானே கேட்டு தொலைச்சேன். லட்சுமி சத்தம் போடாத. ஆமா ஆமா, நல்லா பொறுமையா கேட்டிய. பாலுக்கு ரூபா தர இவளுக்கு வக்கு இல்லை, இவ எப்படிடா சாரி எடுக்க போறான்னு யோசிச்சு கேட்டியலோ? பாலுக்குள்ள ரூபாய இன்னும் பத்து நிமிஷத்துல தரேனா? ஆ, இது மானஸ்தி. பத்து நிமிஷத்துல எடுத்து வைனா என் பாலுக்குள்ள ரூபாய. எனக்கு ஒரு பொறுமை எல்லாம் உண்டன்னா.
அட விடுங்க நாலு முடி, எதுக்கு வாய்க்கு வா பேசிட்டு இருக்கிறிய?
ஆமா, அவிய ரூபா கேட்டு அசிங்கப்படுத்தினதெல்லாம் உங்களுக்கு பெருசா தெரியல, நம்ம பதில் சொன்னதும் உங்களுக்கு பெருசா தெரியுதோ? போங்கண்ணே. முதல் முறையை ஒரு பிஸ்னஸ்ல கால் எடுத்து வைக்க போறாளே, முடிஞ்சவரை நம்ம அவளை என்கரேஜ் பண்ணுவோன்னு பார்க்காம தொடங்கின உடனே பாலுக்குள்ள பாக்கியதானி. போதும் நிறுத்து. இவ்வளவு ரோசமான உள்ளவா பாலுக்குள்ள ரூபாய் தந்திருக்கணும். ஆ அள்ளிவா சின்ன பொண்ணு, இங்க பாருங்க, உங்களுக்கு தான் பேச தெரியும்னு ரொம்ப பேசாதீங்கன்னா. லட்சுமி சத்தம் போடாத லட்சுமி, வசந்தி விடா. எக்கனா இவகிட்ட பொறுமையா தானக்கா கேட்டேன், இவ எதையோ ஒரு கோவத்தை மனசுக்குள்ள வச்சுட்டு இப்படி அங்கிட்ட வந்து ஆடிக்கிட்டு கிடைக்கியா?
வசந்தி அக்கா விடுங்கக்கா.
எப்பவுமே நான் பார்த்திருக்கேன் சின்ன பொண்ணு, என்கிட்ட நான் மட்டும்தான் இவ இப்படி சவுண்டு போட்டு கேட்குது பத்துக்க. என்கிட்ட நான் பால் உள்ள ரூபா கொடுக்க இல்லாமல இருக்கேன்.
ம் அப்புறம் கொடுக்கணும் கொடுத்துருக்க வேண்டியதானே? இன்னைக்கு டேட் எத்தனை ஆகுது? கொடுக்க வேண்டியதானே? ஆ வாய் மட்டும் காட்டிட்டு இருக்கிய.
அது இல்லைண்ணா, ரூபா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. இப்போ வேற சாரி வேற எடுக்க போறோம் இல்லையா, அதான் அவையில கொடுத்தா ரூபா தேவையாது, அதான் யோசிக்கேன்.
அப்போ எதுக்கு வாயை விடுறிய? வாயை மூடிக்கிட்டு இருக்க வேண்டியதானே? தரேன்னு ஒரு வாரத்தில் முடிக்க வேண்டியதானே? நான் உமாலும் சும்மா தானே நிற்கியா?
உமா, சாயங்காலம் உனக்குள்ள பாலுக்குள்ள பைசா கொடுப்பா இல்லையா, அப்போ எனக்கும் சேர்த்து கொடு, நான் உன்னை அப்புறமா தரேன்னா. அப்புறங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. இவ்வளோ ரோசமாக சண்டை போட்டவிய பாலுக்குள்ள பைசாயை கொடுத்துக்கிட்டே வாங்க, நாங்கள் வெயிட் பண்ணியோம். என்ன சின்ன பொண்ணு?
ஆ ஆமாம் வசந்தி அக்கா, போய் எடுத்துக்கிட்டு வாங்க.
இழுவ எல்லாரும் சேர்ந்தா வரைய பார்த்துக்கிட்டீங்கன்னா.
ஆமா, நம்மளே அரைச்சான்னு இருந்துக்கிட்டு ஒரு பிரச்சனைனா அடிக்க எழும்புன மாதிரி எழும்பி நிற்கிறிய என்ன?
சும்மா இரு சின்ன பொண்ணு, சும்மா சண்டைக்கு வந்துட்டு இருக்காங்க பாத்துடுங்க. நான் என் போக்குல சும்மா இருந்தாலும் என்ன இருக்க முடியவே கிடையாது.
சரி வாங்க, சாரி எடுக்க போமா?
நான் எல்லாம் எங்கே வரலமா, என்ன விட்டுருங்க.
வாங்கக்கா, வர வழியில தலைக்கு ஒரு நல்ல டைம் வாங்கிட்டு வரலாம் வாங்க.
நான் உங்ககிட்ட ஏதாவது கேட்டனா? உன் வேற சொல்லி என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ சின்ன பொண்ணு, தேவையில்லாம என்கிட்ட வராத. லட்சுமி கோவப்படாத லட்சுமி, எதுக்கு இப்ப இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க? எல்லாருக்கும் நானும் ஒரு இலக்காரம் ஆகி போச்சுக்கா. எப்படி நின்ன பாருங்க அவனால.
சரி விடுங்க தாய் கிழவி.
வாய மூடன தாய் கிழவி, அம்மை தாய் கிழவி, வாயெல்லாம் கிழிச்சு எடுத்துருவேன் இப்படி பேசின எடுத்தேனா.
பாருங்களா, கோவம் வந்துடுச்சு துறைக்கு, கோவம் வந்துடுச்சு.
சும்மா இரு சின்ன பொண்ணு, அவளே கோவத்துல இருக்கியா, மீண்டும் மீண்டும் எதுக்கு அவளை கோவப்படுத்தியா?
சும்மாக்கா.
எதுக்கு கடந்து கத்திட்டு கிடைக்காளுவ? மாறி மாறி சண்டை போடியாளுவளா இல்ல சவுண்டா பேசியாளுவளா? ஒன்னும் புரிய மாட்டேங்குதே. பாத்திமாக்கா, பாக்கிதா, என்னக்கா மாறி மாறி சத்தம் மட்டும் கேட்டுட்டு இருக்கு? யாரு சண்டை போடியா? அதான் அந்த அஞ்சு பேரும் தான். அதுல நின்னு சவுண்டா பேசியாளுவளா சண்டை போடலான்னு தெரியல பாத்துக்க. சண்டை போட்ட மாதிரி தாக்கா சவுண்டு கேட்டுச்சு. அதான் என்ன யாதுன்னு பார்த்துட்டு போலான்ல வந்தேன். யாருக்கெல்லாம் சண்டையோ அது கிளியரா தெரியலையே. ம், யார்கிட்ட கேக்குறது? பொறுங்க பொறுங்க, நான் வசந்தி வரா, வசந்திட்ட கேட்கலாம். ஏன் வசந்தி, ஏன் ஒரு மாதிரி வரா? ஒன்றும் இல்லை, சும்மாதான். இல்ல இல்ல, வசந்தி அக்காவுக்கு முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரியும். ஏன் வசந்தி அக்கா, யார் திட்டினா? ஒன்றும் இல்லை கீதா, ஒருத்தரம் திட்டல. ம், இவங்க கூட எல்லாம் பழவன பழக்கத்துக்கு அசிங்கப்படுத்தி ஆளுவ, வேற ஒன்றும் இல்லை. என்ன வசந்தி சொல்லியா அசிங்கப்படுத்தியாவளா? யார சொல்லியா? என்னாச்சு? ஒரே சத்தமா கேட்டுட்டு இருந்துச்சு. ஏன் என்னக்கா? பாரு கீதா, பாலுக்குள்ள பைசாயே கொடுக்க மறந்து போச்சு. இப்ப நான் வெளியே கிளம்பியே எவ்வளோ ரூல்ஸை கேட்கியா தெரியுமா லட்சுமி? பாலுக்குள்ள பைசாயை தந்துக்கிட்டு போனா போதும் நீ. ம் ஷி, இப்படி வெளியே கிளம்பும் போது அசிங்கப்படுத்துறாங்க. ஏன்க்கா இவங்க கிட்ட எல்லாம் கடன் வைக்கிறீங்க? கொடுத்து தள்ள வேண்டியதானே. கொடுக்கலான்னு தான் நினைச்சேன், மறந்து தொலைச்சிட்டேம்மா. அதான் அவளை பைசா எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு வெளியே கிளம்புறோம் பார்த்துக்க. ஓ, அதுக்கு தான் சத்தமா கேட்டுச்சா? ஆமா, வெளியே எங்க திடீர்னு? அதுவா, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம் பார்த்துக்க. அது சம்மந்தமாக தான் வெளியே போகிறோம். இந்த நான் காசை கொடுத்துட்டு வரேன்னா. பிஸ்னஸா? என்ன பிஸ்னஸ் வசந்தி? நான் வரேன் பாத்திமா, இப்போ பேசுறதுக்கு நேரம் இல்லை பார்த்துக்க, வாரேன். என்ன முழுசா சொல்லாம பாதியை மட்டும் சொல்லிட்டு போறா? பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றாளோளா? என்ன பிஸ்னஸோ தெரியலையே. ம், அறியாம விடக்கூடாதுக்கா. சரி விடு, அவ கூட ரெண்டு நிமிஷம் பேசினா அவளே உளருவா. ம், ஆமா அதுவும் சரிதான்.